தமிழ்நாட்டின் மொத்த பரப்பளவு 1,30,060 சதுர கிலோமீட்டர். இதில் 30,824.22, அதாவது 31,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு வனம் மற்றும் பசுமை போர்வையின் கீழ் உள்ளது. 1988ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட தேசிய வன கொள்கையின்படி ஒரு மாநிலத்தின் நிலப்பரப்பில் 33%, தமிழ்நாட்டில் 42,919 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பசுமை போர்வை இருக்க வேண்டும். ஆனால் இந்த இலக்கை எட்ட தமிழகம் மேலும் 12,076 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு பசுமை போர்வையை உருவாக்க வேண்டும். தமிழ்நாடு அரசால் 24/9/2022 பசுமை தமிழ்நாடு இயக்கம் தொடங்கப்பட்டது. இதன் முக்கிய நோக்கம் அடுத்த 10 ஆண்டுகளில் தமிழகத்தில் காடு மற்றும் மரங்களின் பரப்பளவு 23.98% 33% அதிகரிப்பது. மகாகனி, நாவல், தேக்கு, பெருநெல்லி, பலா, பாதாம், வேம்பு, மலைவேம்பு, பூவரசு, கொய்யா, கொடுக்காப்புளி, புங்கன், மகிழ்முங்கன் போன்ற நாட்டு வகை மரங்களை வனத்துறையால் வளர்க்கப்பட்டு வருகிறது. நாட்டு மர வகைகள் காலநிலை மாற்றத்தினால் ஏற்படும் பாதிப்புகளையும் இயற்கை பேரிடர்களை எதிர்கொள்ளவும் அந்த பேரிடர்களிலிருந்து மக்களை பாதுகாக்கும் திறன் கொண்டதாகவும் திகழ்வதால் அதிக அளவில் நாட்டு மரங்கள் நடுவது ஊக்குவிக்கப்படுகிறது. இந்த மரங்கள் நகர்ப்புற பகுதிகளில் உள்ள விவசாய பண்ணைகள், கல்வி நிறுவனங்கள், கோவில் நிலங்கள், தொழிற்சாலைகள், தொழிற்சாலைக்கு சொந்தமான நிலங்கள், ஏரிக்கரைகள், நீர்பிடிப்பு பகுதிகள், ஆற்று படுகைகள் மற்றும் பிற பொது நிலங்களில் பொருளாதார மற்றும் சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த உள்ளூர் மரம் வகைகள் நடப்படுகின்றன. மரங்கள் நடுவது மட்டுமில்லாமல் வளர்ப்பதிலும் கவனம் செலுத்தப்படுகிறது. மரங்கள் வளர்ந்து தமிழ்நாட்டின் பசுமை போர்வை அதிகரித்தால் பல்லுயிர் பெருக்கம் நடைபெறும், நகர்ப்புறங்களில் உள்ள வெப்பத்தின் தாக்கம் குறையும், ஆக்சிஜன் உற்பத்தி அதிகமாகும், காற்றில் உள்ள carbon அளவு கட்டுப்படுத்தப்படும். கோவை மாவட்டம் mettupalayam, annur பகுதிகளில் வனத்துறையின் சார்பில் வன விரிவாக்க மையத்தில் இந்த ஆண்டு 1 லட்சம் மரக்கன்றுகளுக்கு மேல் வளர்க்கப்பட்டு விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இலவசமாக வழங்க தயார் நிலையில் உள்ளது. இது பற்றி வாங்க இந்த வீடியோவில் பார்ப்போம்.
இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வந்துங்க annur இல் போட்டிருக்கிற நர்சரி. இப்போ ரீசெண்டாக ஒரு 2 வருஷமாக மாண்புமிகு முதலமைச்சர் அறிவித்த திட்டம் வந்து greentamilnadu mission. இந்த greentamilnadu மிஷனில் என்னென்னா நம்ம 33% வந்து forest கவர் இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்ட்டு இருக்குது. கரண்ட்டாக தமிழ்நாட்டில் ஒரு 24% கிட்டே இருக்குது அப்ராக்சிமேட்டாக. ஒரு கேப்பு கிட்டத்தட்ட ஒரு 9% கிட்டே இருக்குது. அந்த கேப்பை ஃபில் பண்ணணுன்ற நோக்கத்தில் இந்த மிஷன் வந்து ஆரம்பித்து போயிட்டுருக்குதுங்க.
இதில் என்ன இதுனாங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து இந்த ஸ்கீம் நல்லபடியாக போயிட்டுருக்குது. இங்கே கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து mettupalayam, annur இந்த ரெண்டு இடத்துலையும் நல்லபடியாக நாற்று நர்சரியில் வந்து நாற்று உற்பத்தி பண்ணி farmers, school, college, institution, industry இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து இலவசமாக கொடுத்துட்ருக்குறோம். இதில் எல்லாருமே வந்து நல்லா பயனடைஞ்சிருக்கிறாங்க. பயனடைஞ்சு இங்கே வந்து நமக்கு முக்கியமாக இங்கே கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வந்து தேக்கு, மகாகனி, மலைவேம்பு, சவுக்கு இந்த மாதிரி மக்கள் விரும்பக்கூடிய மரங்களாக நாட்டு மரங்களாக பார்த்து உற்பத்தி பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து மக்கள் அனைவரும் வந்து இதை பெற்று பயனடையுமாறு வனத்துறை சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. போன வருஷம் 2023-24 அந்த வருஷத்தில் கிட்டத்தட்ட கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வந்து 1 லட்சம் மரக்கன்றுக்கிட்ட வந்து நாம் கொடுத்துருக்குறோம். இப்போது இந்த வருஷம் 2024-25 வந்து நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் mettupalayam, annur இந்த ரெண்டு நர்சரியிலையும் வந்து கிட்டத்தட்ட 1.5 லட்சம் மரக்கன்றுக்கிட்ட உற்பத்தி பண்ணியிருக்கிறோம். அது வந்து இப்போது மழை வந்து மொதல் மழை பெய்ய ஆரம்பித்தோன்னா நாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். அப்போது வந்து மக்கள் அனைவரும் பயனடையலாம். இப்போது ரீசெண்ட் டயத்தில் மரங்களோட தேவையை வந்து மக்கள் நிறையவே உணர்ந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா, ஒரு விவசாயம் அக்ரிகல்ச்சர் பண்ணணுன்னா லேபர் காஸ்ட் நிறையா இருக்குது, மெயின்டைன் பண்ணணும், அதெல்லாம் வந்து இல்லை. அது இல்லாமல் கிளைமேட் சேஞ்ச் அது இதுன்னு வர்றதுனால மக்கள் வந்து மரக்கன்றுகள் உற்பத்தி பண்ணும்போது நமக்கு லேபர் வந்து குறைஞ்சிருது, தண்ணி வந்து அதிகமாக பாசணும்னு அவசியம் இல்லை, மெயின்டெனன்ஸ் இல்லை, மரமும் வந்து அவங்களுக்கு நிழல் தரக்கூடியது, பல வகைகள் இந்த மாதிரி கொடுக்குறதுனால அவங்க வந்து நடணும்னு விரும்பி கேட்குறாங்க. அதனால தான் கோயம்புத்தூர் மக்கள் வந்து இங்கே நம்ம கவர்மெண்ட் நர்சரியில் விரும்பி வந்து வாங்குறாங்க. விவசாயிங்களுக்கும் இலவசமாக தரோம். அப்புறம் அவங்கள தாண்டி school, colleges, industry, panchayat land எல்லாத்துக்குமே நம்ம வந்து இலவசமாக பண்ணுறோம். ஜென்ரலாக ஒரு கன்று உற்பத்தி ஆகிறதுக்கு 4 மாதத்துல இருந்து 12 மாதம் வரைக்கும் ஆகும். அது வந்து நமக்கு இப்போ ஸ்கூல் காலேஜஸ் அந்த மாதிரினா அவங்க விரும்பக்கூடியது ரொம்ப ஹைட்டு, டாலர் சீலிங்ஸாக விரும்புவாங்க. இப்போ அந்த மாதிரி நேரத்தில் ஒரு வருஷம் 1.5 வருஷம் வச்சு நாம் தருவோம். இப்போ விவசாயிங்க அப்படின்னா அவங்களுக்கு அதுக்கு தகுந்தாப்புல ஒரு 2 அடி 3 அடி அந்த மாதிரி அளவில் தருவோம். விவசாயிங்க இப்போ பெரும்பாலும் வந்து இங்கே விரும்புறது மலைவேம்பு, தேக்கு, மகாகனி, சவுக்கு இதுதான் வந்து வரும். ஏன்னா அவங்களுக்கும் இது லாபகரமாக இருக்கும். இந்த 4 தான் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் விரும்பி வாங்குறாங்க. அதாவது greentamilnadu மிஷனில் வந்து ஒரு 83 ஸ்பீசிஸ் வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. நேட்டிவ் ஸ்பீசிஸ், இங்கே வளரக்கூடிய மரங்கள் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அந்த மரங்கள் மட்டும்தான் நாம் விளைவிக்கிறோம். இதனால என்ன யூஸ்னாங்க, இங்கே வளரக்கூடிய மரங்கள் அப்படின்னா அது நல்லா வளரும். ஒன்று நமக்கு வச்சோன்னா நல்லா வளர்ந்து நல்லா நிழல் தரக்கூடியது. இந்த மாதிரி நம்ம மற்ற அதாவது உங்களுக்கு இன்வேசிவ் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது இந்த ப்ரோசோஃபிஸ் அந்த மாதிரி அது வந்து நம்ம இடத்த வந்து அபகரிச்சுக்கும். அந்த மாதிரியான இதெல்லாம் எதுவும் இல்லை. மக்கள் விரும்பக்கூடியது நேட்டிவாக இருக்கிறத மட்டும் தான் நம்ம பண்ணுறோம். வனத்துறையை பொறுத்த வரைக்கும் நாம் நல்ல ப்ளஸ் ட்ரீஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த ப்ளஸ் ட்ரீஸை ஐடென்டிஃபை பண்ணி நாம் அதிலிருந்து விதைகளை எடுத்துகிட்டு வரோம். அது நல்லா தரமான விதைகளாக எடுத்துகிட்டு வந்து நாம் தாய்ப்பாத்தி அமைச்சிருவோம். தாய்ப்பாத்தி அமைச்சுங்க அந்த ஒரு 40 அதாவது ஸ்பீசிஸ் வெரைட்டியை பொறுத்து முன்ன பின்ன மாறும். அது வந்து தாய்ப்பாத்தியத்தில் வளர்ந்த உடனே அதை அப்படியே வந்து நம்ம நார்மல் நம்ம பையில் வந்து மாற்றி அதுக்கு தண்ணி விட்டு நடுவில் ஷிஃப்டிங் அதெல்லாம் பண்ணிங்க நாம் ஒரு 4 மாதத்துல இருந்து ஒரு 12 மாதம் வரைக்கும் அந்த இதில் நாம் ப்ரொடியூஸ் பண்ணி நாம் விவசாயிங்க எல்லாத்துக்கும் தந்துடுறோம். நம்ம வனத்துறையிலேருந்து நாற்றுக்கள் வாங்கணுன்னா எப்போ வேணால் mettupalayam நர்சரி, annur நர்சரி இதுக்கு வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம்.